மனிதனாக பிறந்தவர்கள் கவலை இல்லாத மனிதர்கள் யாரும் கிடையாது. அவரவர்களுக்கும் அவர்களுடைய தகுதிகளுக்கு ஏற்ப கவலைகள். சிலர் சமுதாயத்துக்காக உழைக்கிறோம், பாடுபடுகிறோம், அந்த சமுதாயம் நம்மை அங்கீகரிக்கவில்லை என்கிற கவலைகள். சிலருக்கு குடும்பத்துக்காக உழைக்கிறோம், பாடுபடுகிறோம், அந்த அந்த குடும்பம் நம்மை புரிந்து கொள்ளவில்லை, முடியவில்லையே, அந்த குடும்பம் நம்மளை புரிஞ்சுக்கலையே, கொண்டாட்டி நம்மளை புரிஞ்சுக்கலையே, கொள்ளை நம்மளை புரிஞ்சுக்கலையே, எதுக்கு சொல்றோம் நமக்கு தெரிய மாட்டுது அப்படிங்கிற கவலை. இன்னும் சிலருக்கு உழைக்கிறோம் உழைக்கிறோம் உழைத்து கொண்டே இருக்கிறோம், சொத்துக்களை ஒன்றும் சேர்க்க முடியலையே, நாம நினைச்ச மாதிரி வருமானம் இல்லையே என்கின்ற கவலை. இப்படி சில பேர் பிள்ளைகளுக்கு படிக்கிறோம் படிக்கிறோம் படித்து கொண்டே இருக்கிறோம், எக்ஸாம்ல மார்க் வர மாட்டுது. இன்னும் சில பேருக்கு எக்ஸாம்ல மார்க் நிறைய வாங்குறோம், வேலை கிடைக்க மாட்டுது. இன்னும் சிலருக்கு நல்ல வேலையில சேர்ந்துட்டோம், அவன் பாஸ் கிட்ட நம்மளை பத்தி போட்டு கொடுத்து நம்மளை டீ ப்ரொமோட் பண்ணி விட்டானே. இப்படி எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனையும் இருந்து கொண்டே இருக்கின்றன. இது அவருடைய மனக்கவலை மனதை போட்டு அழுத்துகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக ஆன தொடக்க காலகட்டத்தில் மக்காவில் உள்ள பெரிய மனிதர்கள் எல்லாம் ஒன்று கூடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த பிரச்சாரத்தை நாம் கட்டுப்படுத்த வேண்டும், முழுவதுமாக தடை செய்ய வேண்டும், முதல் முயற்சியாக அதை நாம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். அதற்கு என்ன சொன்னால் மக்கள் நம்புவார்கள், என்ன அபிப்பிராயத்தை சொன்னால் அவர்கள் பக்கத்தில் மக்கள் வராமல் ஒதுங்கி செல்வார்கள், அவர்களை பற்றி என்ன வதந்தியை சொன்னால் மக்கள் நம்புவார்கள், நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய யோசனைகளை சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். சிலர் சொன்னார்கள், அவரை பைத்தியக்காரர் என்று சொல்லிவிடலாம். ஒருவர் சொன்னார், இவனிடத்தில் பைத்தியக்காரனுடைய எந்த அடையாளமும் இல்லை, எனவே அப்படி சொன்னால் மக்கள் நம்ப மாட்டார்கள். ஒருவர் சொன்னார், சூனியக்காரர் என்று சொல்லிவிடலாம் என்று. சூனியக்காரர் என்று சொன்னால் குடும்பத்துக்கிடையிலே பிரச்சனையை உண்டாக்குவாங்க. எதையாவது பொம்மையை வச்சுக்கிட்டு அதுல ஆணையை அடிச்சுக்கிட்டு இதை கொண்டு போய் கடல்ல கரைச்சிட்டு வா, அதை கொண்டு போய் திடல்ல கரைச்சிட்டு வா, இந்த தகடை தூக்கி வீட்டில் தோண்டி மூணாவது மூலையில புதைச்சி வை, நாலாவது மூலையில தோண்டு அஞ்சாவது மூலையில கட்டி தொங்க விடுன்னு எதையாவது சொல்லியிருப்பாங்க. அப்படிலாம் இவர்கள் எதுவும் சொல்ற மாதிரி இல்லை. இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அபிப்பிராயத்தை சொல்கிறார்கள். குழப்பவாதி என்று சொல்லி பார்க்கலாமா என்று. அவரை பின்பற்றக்கூடியவர்கள் யாரும் குழப்பலை, அப்ப எப்படி குழப்பவாதி என்று சொல்ல முடியும்? இப்படி பலரும் பலவிதமாக யோசித்து விட்டு அந்த அஜெண்டாவுக்கு எந்த முடிவும் அவர்களால் எடுக்க முடியவில்லை. இதை கேள்விப்பட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவலையோட வீட்டிலே வந்து போர்வையை போர்த்தி கொண்டு படுத்து விட்டார்கள். என்ன அந்த மக்கள், அந்த மக்களுக்கு நாம நேர்வழியை எடுத்து சொல்கிறோம், ஆனால் அதனுடைய யதார்த்தத்தை புரியாமல் இந்த நேர்வழி காட்டக்கூடியவனை எப்படி கொச்சப்படுத்தலாம் எப்படி அவரை இழிவுபடுத்தலாம், சமுதாயத்தில் அவரை எப்படி தூரமாக்கலாம் என்றெல்லாம் இவர்கள் யோசிக்கிறார்கள். என்ன மக்கள் இவர்கள் என்று ரொம்ப கவலை அடைந்தவர்களாக வீட்டிலே வந்து போர்வையை போர்த்தி கொண்டு அவர்கள் படுத்து விட்டார்கள். அந்த நேரத்தில் தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா சூரா முஸம்மில் என்ற அத்தியாயத்தை இறக்கி அருளினான். இந்த அத்தியாயம் தொடக்கும் போது முஸம்மில், போர்வையை போர்த்தி இருப்பவரே, யா அய்யுஹல் முஸம்மில், போர்வையை போர்த்தி இருப்பவரே என்றுதான் ஆரம்பிக்கிறது. இரண்டாவது வசனத்திலே சொல்கிறான், இந்த மனக்கவலைகளை போக்கக்கூடிய ஒரு அருமருந்து இந்த சூறாவில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சூறாவில் அல்லாஹ் தஆலா ஒரு அருமருந்தை சொல்கின்றான். பாருங்கள், சில கட்டளைகள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சில கட்டளைகளை அல்லாஹ் சொல்கின்றான். அந்த கட்டளைகளை உங்களுக்கு நான் சொல்கிறேன், அதுதான் அருமருந்து. அந்த கட்டளை ஒன்றொன்னா நீங்க எண்ணிக்கிட்டே வரணும். நானே எண்ணிக்கிட்டே வர்றேன். முதலாவது, குமில் லைல, இரவில் நீங்கள் நின்று தொழுவீராக. மக்கள் எல்லாம் தூங்குற நேரத்துல ராத்திரி நேரத்தில் நீங்கள் இறைவனை தொழுவீராக. ராத்திரி நேரத்துலனா மகரிப் தொழுதுட்டு அர்த்தம் இல்லை. மகரிப் தொழுவோம், இஷா தொழுவோம், அந்த இரவு தொழுகையின் கீழ் வராது, அது ஃபர்லு. மக்கள் உறங்கும் நேரத்தில் தஹஜ்ஜுக்கு நள்ளிரவு நேரத்துல இரவின் மூன்றில் இரண்டு பகுதி கடந்து சென்றதற்கு பிறகு தொழக்கூடிய தொழுகை குமில் லைல. என் ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இரவு முழுக்க தொழுவீராக, இல்லா கலீலா, கொஞ்ச நேரத்தை தவிர, கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துக்கிடுங்க. இது முதல் கட்டளை. பயப்படாதீங்க, பின்னால சலுகை வருது. நிஸ்ஃபஹு அவின் உஸ்மின்ஹு கலீலா, இரவில் பாதி தொழுவீராக அல்லது அதிலிருந்து கொஞ்சத்தை குறைத்துக் கொள்வீராக. சலுகை தான். பாதி முடிஞ்சா ஃபுல்லா தொழுவுங்க, கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க, வேண்டாம் வேண்டாம் பாதி தொழுகுனா போதும், இல்லை இந்த பாதிலையும் கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. மூணு வசனத்தையும் அல்லாஹ் எப்படி சலுகை கொடுத்துதான் பாருங்க. வீட்டுல போய் சலா தருகுவா, நீங்க படிச்சு பாருங்க. அவங்க எதிர் அலைகி, அல்லது கொஞ்சம் கூட்டிக்கிடுங்க, பாதியை குழவுங்க, கொஞ்சம் குறைச்சிக்குங்க, கொஞ்சம் கூட்டிக்கங்க, மொத்தத்துல தொழுது இருக்க தொழாம மட்டும் இருக்காதீங்க. மனக்கவலை அகல வேண்டும் என்றால் தொழுவீராக. அடுத்து வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, அந்த தொழுகையிலே அறக்க பறக்க நீங்கள் ஓதாதீர்கள். இந்தோனேஷியால ஒரு வீடியோ சுத்தும் ரமலான்ல உள்ள சுத்திட்டே இருக்கும் பார்த்துருக்கீங்களா? ஜெட்டு வேற பார்த்துருக்கீங்களா அந்த வீடியோவா? வாட்ஸ்அப்ல நிறைய சுத்துது. என்ன அது பதினஞ்சு நிமிஷத்துலேயே என்னவோ இருபது செகண்ட் தொழுது விட்டாரு. ஆமா, இந்த மாதிரி வந்து அறக்க பறக்க அறக்க பறக்க யாரோ பின்னால சாட்டை வச்சு துரத்துற மாதிரி வெண்ணிய காலில் போத்துன மாதிரி செய்யக்கூடாது. வேக வேகமாலாம் ஓடக்கூடாது. என்ன ஹர்ஃபுங்கிறது நமக்கு புரியணும். இப்போ வரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, திருக்குர்ஆனை நீங்கள் தொழுகையில் அழகாக நிறுத்தி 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 ஒவ்வொரு எழுத்தும் புரிவது போல் நீங்கள் ஓதுவீராக. இது மனக்கவலை போக்கக்கூடிய ஒரு அருமருந்து. அறக்க பறக்காக ஓதக்கூடாது, பேருக்கு போகக்கூடாது, கவுண்டிங்காக போகக்கூடாது, நிறுத்தி அழகாக ஓதி தொழுவீராக. இன்னா சனுல்கி அலைக்க கௌலன் சகீலா, நாம் ஒரு பாரமான சொல்லை நபி உங்களிடத்தில் போடுகிறோம். அதாவது குர்ஆன் என்பது ரொம்ப வெயிட்டான ஒரு சொல், அதை நம்ம உங்களிடத்தில் நாம் போடுகின்றோம். இன்ன நாஷிஅத்தல் லைலி ஹிய அஷத்து வத்அன் வ அக்வமு கீலா. மூன்றாவது கட்டளையை சொல்வதற்கு முன்னால் இரவில் தொழுவதனால் என்ன பலன் கிடைக்கும் என்று சொல்கிறார். நான் அதனாலதான் கவுண்டிங்கை நீங்களும் என்னன்னு சொன்னேன். நான் விளக்கம் சொல்லிக்கிட்டு போது கவுண்டிங்கை நான் மிஸ் பண்ணிடுவேன். ரெண்டு கட்டளையாச்சு. இரவில் தொழுவீராக, தொழுகையில் குர்ஆனை நிறுத்தி அழகாக ஓதுவீராக. இப்ப நீங்க கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணிக்கிடுங்க. அந்த தொழுகையின் பலன் என்ன என்று அல்லாஹ் சொல்கிறான். இன்ன நாஷிஅத்தல் லைலி ஹிய அஷத்து வத்அன் வ அக்வமு கீலா. அதாவது சொல்லுக்கும் இதயத்துக்கும் இடையே இரவு நேர தொழுகை ஒரு பிணைப்பை ஏற்படுத்தும். உங்க சொல்லும் செயலும் முரணா இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதயம் ஒண்ணு சொல்லுது, வாய் இன்னொன்னு சொல்லுது, மூளை ஒண்ணு சொல்லுது, இதயம் வேற பக்கமா போகுது, நாக்கு இன்னொன்னு சொல்லுது. இதெல்லாம் மனசோட நாக்கு இதயம் இதெல்லாம் போட்டு குழப்புது. இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், இப்படி ஒரு ஒரு அர்த்தம் இல்லாத வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? இரவில் நீங்கள் தொழுவீர்கள் என்று சொன்னால் அது சொல்லையும் இதயத்தையும் சிந்தனையை ஒன்றாக பிணைக்கக்கூடியது. அதாவது நீங்கள் ஒரு பெர்ஃபெக்ட் மேனாக ஆக வேண்டும் என்று சொன்னால் இரவு தொழுகையை தொழுது கொள்வீராக. கவலையை போக்குறதுக்குடைய அது அதுக்கு சொல்ல வந்த அல்லாஹ் அதனுடைய இன்னொரு நிலையையும் சொல்றாங்க. புரியுதா? இது இன்னொரு விளைவு. அதுக்கடுத்து இன்னலக ஏன் இப்படி சொல்கிறோம் என்றால், இன்னலக ஃபின்னஹாரி சபஹம் தவீலா, பகல் நேரத்தில் உங்களுக்கு உலகம் முழுக்க நிறைய வேலைகள் இருக்கின்றன. சபகம் தவீலா என்று சொன்னால் நீண்ட நீந்துதல்கள். சபகம்னா அசல்ல தண்ணிக்குள்ள நீந்துறதுக்கு தான் சொல்றது. பகல்ல பாத்தீங்கன்னா நீங்க திடீர்னு கோடை பக்கத்துல இருப்பீங்க, திடீர்னு மயிலாப்பூர், திடீர்னு டி நகர் பறந்துட்டே இருப்பீங்க. வேலை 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 வேலைன்னு எங்கேயாவது சுத்திட்டே இருப்பீங்க. இல்லையா ஆஃபீஸுக்கு சேர் போட்டு தானே உட்காருவேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம். சேர் போட்டு கொண்டு இருந்தாலும் மனசு எங்க போகுது? கொடை பக்கத்துக்கு போகுது, உங்க பக்கத்துக்கு போகுது, மந்தவெளிக்கு வருது, சுத்திக்கிட்டே இருக்குது. மனசு அலைவாய்ந்து கொண்டே இருக்கிறது. இன்னலக ஃபின் நஹாரி சபஹம் தவீலா, பகலில் உங்களுக்கு நிறைய நீண்ட நீண்டவர்கள் இருக்கின்றன. அதாவது உலகத்துக்காக நீங்கள் உழைக்க வேண்டி இருக்கிறது. எனவே இந்த பரபரப்பு, இந்த வந்து மனசு ஒன்றாம அங்கே இங்கேயுமா அலைபாய்வது, இதையெல்லாம் பிடித்து இழுத்து நிறுத்தி கட்டி போடுவதற்கு இரவு தொழுகை உங்களுக்கு பெரிதாக உதவி செய்யும். அதனால இரவு தொழுகையை மிஸ் பண்ணிடாதீங்க. மூன்றாவது கட்டளை, ஒரு குரிஸ்மரப்பி, உமது இறைவனின் பெயரை சொல்லி துதிப்பீராக. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், இந்த மாதிரி திக்ருகளை பண்ணுங்க, மனக்கவலை நீங்கிவிடும். நாலாவது வதபத்தன் இலைஹி தப்தீலா, ரப்பிடத்தில் நீங்கள் முழுமையாக உங்களை ஒப்படைத்து விடுங்கள். அல்லாஹ் நாடுனதுதான் நடக்கும், வேற எதுவும் நடக்காதா என்பதில் நீங்கள் உறுதியாக இருங்கள். இந்த தபத்துல் தபத்தீலா பத்தில் இந்த இந்த வார்த்தை இருக்கிறது அல்லவா, இது வந்து சுருக்கமா சொல்றதா இருந்தா மரியம் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து மரியமுல் பத்தூல் அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தூல்னு என்ன அர்த்தம்? உலக வாழ்க்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவர்கள், முழுக்க முழுக்க இறைவனை சார்ந்து வாழ்ந்தவர்கள். ஃபாத்திமா பத்தூல் என்று சொல்வார்கள். பத்தூல்னா கல்யாணம் பண்ணாம புள்ள குட்டி வராம அர்த்தம் இல்லை, உலக வாழ்க்கையை துறக்கிறது அர்த்தம் இல்லை. இந்த உலகத்தில் வாழ்வது, ஆனால் உலகத்துக்காக வாழ்வதல்ல, உலகத்தில் வாழ்வது ஆகரத்துக்காக வாழ்வது. ஃபாத்திமா நாயகி கல்யாணம் பண்ணாங்க, குழந்தை குட்டிகளை பெற்றாங்க, இந்த உலகத்துலதான் வாழ்ந்தாங்க, சாப்பிட்டாங்க, தண்ணி குடிச்சாங்க, சராசரி பெண்ணாகவே வாழ்ந்தார்கள். ஆனால் இந்த கடலில் வாழுகின்ற மீனை போல உப்பு நீரில் வாழ்ந்தாலும் உப்பை உள்வாங்கிக் கொள்ளாமல் எப்படி எடுத்து தனியா சமையல் பண்ண உப்பு போட்டுதான் ஆகணும். அந்த மாதிரியான கடல் மீன் போல அவர்கள் உலகத்தில் வாழ்ந்தார்கள். அதான் பத்தூல். அந்த மாதிரி நீங்கள் இறைவனிடத்தில் உங்களை ஒப்படைத்துக் கொள்ளுங்கள். இது நாலாவது கட்டளை. அதற்கடுத்து அல்லாஹ் தஆலா ரப்புல் மஷ்ரிக் வல் மக்ரிப் லா இலாஹ இல்லாஹு, அவன் கிழக்கின் இறைவன் மேற்கின் இறைவன், அவனை தவிர வேறு கடவுள் கிடையாது. ஃபத்தஹிதுஹு வக்கீலா, அல்லாஹ்வை நீங்கள் வக்கீலாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அல்லாஹ் தான் உங்களுக்கு வக்கீல். வக்கீல் முழுமையா நம்பி ஒப்படைப்போம் பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் முழுமையாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் உங்களை ஒப்படைத்து விடுங்கள். அதற்கடுத்து வஸ்பிர் அலா மா யகூலூன், யார் என்ன சொன்னாலும் நீங்கள் பொறுமையோடு இருங்கள். வஹஜுருஹும் ஹஜ்ரன் ஜமீலா, அதை அழகிய முறையில் புறக்கணித்து விடுங்கள். அசால்ட்டா தூக்கி போட்டுருங்க. யார் உங்கள் மீது என்ன அவதூறை சொன்னாலும் சரி, வஹஜுருஹும் ஹஜ்ரன் ஜமீலா, அழகிய முறையில் நீங்கள் தூக்கி போட்டு விடுங்கள். வதர்னி வல் முகத்திபீன் உலி நாமா வ மஹில்ஹும் கலீலா, உங்களை யார் பொய்யர் என்று சொல்கிறாரோ, உங்களை யார் சூழ்நிலைக்காரர் என்று சொல்கிறார்களோ, உங்களை யார் பைத்தியக்காரர் என்று சொல்கிறார்களோ அவர்களை என்னோடு விட்டு விடுங்கள். நான் பார்த்தத நீங்க தொழுத தஸ்பீஹ் பண்ணுங்க, திக்ரு பண்ணுங்க, உங்கள் இறைவனை போய் நீங்கள் நீங்கள் சேர்ந்து இறைவன் நீங்கள் தொழுது கொண்டிருங்கள், அவனை என்னிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள். வதர்னி வல் முகத்திபீன உலி நாமா, இந்த உல்லாச பிரியர்களான அந்த பொய்யர்களை என்னிடத்தில் ஒப்படைத்து விடுங்கள். வ மஹில்ஹும் கலீலா, கொஞ்ச நாளைக்கு பொறுத்திருங்க, உங்களுக்கு வர வேண்டியது வரும் என்று உங்களை பார்த்து சொல்லி விடுங்கள். நல்லா ஆடுங்க, இது உங்க காலம், ஆட்டம் போடுங்கள், பேயாட்டம் போடுங்க, என்ன வேணா பண்ணுங்க, இது உங்க காலம், பொறுத்திருங்கள், வர வேண்டிய விஷயம் உங்களுக்கு வரும் என்று அவரிடத்தில் நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் என்னிடத்திலே காரியங்களை ஒப்படைத்து விட்டு நீங்கள் ஆக வேண்டிய காரியத்தை பாருங்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டிவிட்டு இந்த அத்தியாயத்தினுடைய கடைசி வசனத்துக்கு நான் இப்போ வர்றேன்.
இன்ன ரப்பக யஅலமு அன்னக தகூமு அத்னா மின் சுலுஸைல் லைலி வ நிஸ்ஃபஹு வ சுலுஸா வ தாயிஃபத்து மினல் லதீன மஅக். நபியே, நீங்கள் இரவிலே அல்லாஹ்வை வணங்குவதற்காக எழுந்து நிற்கிறீர்கள். இரவினுடைய மூன்றில் இரண்டு பகுதி, டூ தேர்ட் ஆஃப் நைட், இரவினுடைய மூன்றில் இரண்டு பகுதி, வ நிஸ்ஃபஹு இரவினுடைய பாதி, அல்லது வ சுலுஸா இரவினுடைய ஒன் தேர்ட், மூன்றில் ஒரு பகுதி. இப்பார்த்து நீங்கள் மாறி மாறி நின்று ஒரு நாள் பாதி வணங்குறீங்க, ஒரு நாளைக்கு டூ தேர்ட் வணங்குறீங்க, ஒரு நாளைக்கு ஒன் தேர்ட் வணங்குறீங்க, எல்லாம் எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உங்களால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வணங்கி கொண்டே தான் இருக்கிறீர்கள் நபியே. நீங்கள் மட்டுமல்ல, தாயிஃபத்து மினல் லதீன மஅக், உங்களோடு சேர்ந்து இறை நம்பிக்கை கொண்ட சிலரும் வணங்கி கொண்டிருக்கின்றார்கள். இதில் அல்லாஹ் ஒரு முக்கியமான வாசகமாக இருக்கும். வல்லாஹு யுகத்திருல் லைல வன் நஹார் அலிம அல்லம் துஹ்ஸூ. இரவென்பதும் பகல் என்பதும் இறைவன் தந்தது தானே, நீங்கள் ஒன்றும் காத்து வைத்துக் கொள்ள முடியாதே. அது இரவு என்பது பகல் என்பது அதில் மூணுல ஒரு பகுதி, one third, two two third, பாதி, இதெல்லாம் இறைவன் தந்தது தான். அதனால அந்த டைமிங் இருக்கு பாருங்க, இந்த குவான்டிட்டி பாருங்க, அது ஒரு விஷயமே கிடையாது. குவாலிட்டி தான். நீங்க பாதி நின்று வணங்கினாலும், ஒன் தேர்டு வச்சாலும், டூ தேர்டு வச்சாலும், எப்படி நீங்க வணங்கினாலும் அந்த டைமிங் வந்து என்ன கிடையாது, அல்லாஹ் தரக்கூடியதுதான் டைமிங். வல்லாஹ் யுகத்திருல் லைல வன்னஹார் அலிம அல்ல துஹ்ஸூ. உங்களால் டயத்தை மேனேஜ் பண்ணிக்கிட முடியாதுங்கிறது அல்லாஹ்வுக்கு தெரியும். குவாலிட்டி தான் முக்கியம். நபியே, உங்களுடைய தொழுகையில குவாலிட்டி தான் முக்கியம். ஃபதாப அலைக்கும், உங்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா மன்னித்து விட்டார், உங்களுடைய பிழைகளை எல்லாம் மன்னித்து விட்டார் என்று சொல்லிவிட்டு, ஃபக்ரஊ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆனில் உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ, எவ்வளவு இலகுவா இருக்குமோ அவ்வளவு ஓதிக்கிறது, ரொம்ப கஷ்டப்படாதீங்க. அல்லாஹ் என்ன சொல்றான் பாருங்க, நபியை பார்த்து, நீங்க பாதி தொழுகிறீங்க, ஒன் தேர்டு டூ தேர்டு போயிட்டே இருக்கீங்க, குவாலிட்டி தான் முக்கியம் என்று சொல்லிவிட்டு, அல்லாஹ்வுக்கு தெரியும் நீ எந்த அளவுக்கு சிரமப்படுறீங்கன்னு. இதனால குர்ஆன்ல உங்களால முடிந்த எது இலகுவானதோ அந்த அளவுக்கு நீங்க ஓதிக்கொண்டால் போதுமானது, ரொம்ப கஷ்டப்படாதீங்க. ஏனென்றால், ஏன் நீங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றான்னா, உங்களில் நோயாளிகள் உண்டு. உலகத்தில் பகலில ஹலாலான செல்வத்தை தேடி பயணிக்கக்கூடியவர்கள் உண்டு, இங்க அங்க அங்க சுத்தக்கூடியவங்கள்லாம் உண்டு. ராத்திரி ரொம்ப சிரமப்படாதீங்க, பகல்ல பூரா கஷ்டப்பட்டு உழைக்கிறீங்க, ராத்திரி கொஞ்சம் பூரா தோந்துக்கிடுங்க, கொஞ்சமா என்ன செய்யுங்க, நீங்க முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஓதிக்கிடுங்க. வாசலுடைய காத்திருந்த ஃபீ சபீலில்லாஹ், சிலர் அல்லாஹ்வுடைய மாதிரி ஜிஹாதுக்காக போறாங்க, சிலர் செல்வத்தை தேட போறாங்க, சிலர் நோயாளிகளா இருக்காங்க பகல்ல. இதெல்லாம் பகல்ல டியூட்டி உங்களுக்கு இருக்கத்தான் செய்யுது, உலக வாழ்க்கை இருக்கத்தான் செய்யுது. ஆகையினால ஃபக்ரவு மா தயஸ்ஸர மின்ஹு, முடி முடிந்த அளவுக்கு நீங்கள் குர்ஆனை ஓதி தொழுது கொள்ளுங்கள். இதை சொல்றதுக்கு ஃபக்ரவு மாத்த எஸ்ஸர மினல் குர்ஆன், முடிஞ்ச அளவுக்கு இலகுவானதை ஓதி தொழுது விடுங்க. ஏனென்றால் நோயாளி இருக்கீங்க, ஏனென்றால் பகல்ல உழைக்க போறீங்க, ஏனென்றால் ஜிஹாதுக்கும் போறீங்க, எனவே நீங்கள் கம்மியாக ஓதிக்கிட்டா போதுவானவர். இந்த மூணையும் சொல்லிட்டு சொல்றதுக்கு முன்னாடியும் சொல்றான் முடிஞ்ச அளவு போதிக்கிட்டா போதுங்க, சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் சொல்றான் முடிஞ்ச அளவு போதிக்கிட்டுங்க. இப்படி எல்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க க-, கடுமையா ராத்திரி தொழுதுட்டாங்க. அதான் கவனிக்க வேண்டிய விஷயம். முன்னாடி ஒரு தடவை பின்னாடி ஒரு தடவை சொல்லக்கூடிய அளவுக்கு அவர்கள் ரொம்ப கடுமையாக அதிகமாக ஓதி ஓதி தொழுதிருக்கிறார்கள். நம்மள மாதிரிலாம் கிடையாது. நம்மள மாதிரி டைமிங் வச்சு கொடுத்துட்டு அப்படி எப்படி ஓடி போய் அல்லாஹ் பாதுகாப்பு நன்மை கண்டிப்பா கொடுப்பான். அல்லாஹ் ஒரு நாளும் ஓடி வீணாக்க மாட்டான். அதனால வந்து நம்ம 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 தொழுகை வந்து மட்டமானதுன்னு நான் சொல்ல வரல, நிச்சயமாக உயர்வாகாது, அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளக்கூடியவன், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அப்படி நம்பி துவா செய்யவும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். இருப்பினும் அவர்களுடைய தொழுகை எப்படி இருந்தது என்றால் இப்படி இருந்தது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், வகீமு ஸலாத்த வஆத்து ஸகாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்கள், தான தர்மங்களை கொடுங்கள், அல்லாஹ்வுக்கு நீங்கள் இன்னும் அழகிய கடனையும் கொடுங்கள். அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்கணுங்கிறான் அல்லாஹ். அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? தர்மம் கொடுப்பதுன்னு அர்த்தம். அல்லாஹ்வுக்கு கடன் கொடுக்கிறதுனா தர்மம் கொடுப்பதுன்னு. இந்த இப்போ அழகிய கடன், அழகிய கடன் தான் நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? சாதாரணமா அழகிய கடன், அழகிய கடன் அப்படின்னு நம்ம எதுக்கு தேவை சொல்றோம்? ஒரு கிளாரிஃபிகேஷன், இது பேசிக் கிளாரிஃபிகேஷன். அழகிய கடன் அப்படின்னு நம்ம எதுக்கு சொல்றோம்? வட்டி இல்லாம கடன் கொடுத்து வாங்கினா அழகிய கடன் சொல்றோம். உதாரணத்துக்கு ஒரு பவுன் தங்கத்தை கொண்டு வந்து நம்மள்ட்ட அடமானமா வச்சுட்டு போறாரு. ஐயாயிரம் ரூபாய் நாலாயிரம் ரூபாய் நம்ம கொடுக்குறோம். ஒரு மாசம் மூணு மாசம் அவகாசம் கொடுக்குறாங்க. சில பேர் நாலு மாசம் ஏதோ ஒரு டைம். திரும்ப ஐயாயிரம் ரூபாய் வாங்கின ரூபாய் அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டு இந்த நகையை வாங்கிட்டு போயிடுவாங்க. இதுக்கு தான் அழகிய கடன். வட்டி இல்லாத கடன் தான் அழகிய கடன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனாலும் திருக்குர்ஆன்ல பொறுத்த வரைக்கும், இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் கடன் என்றால் ஒன்னே ஒண்ணுதான், அது வட்டி இல்லாத கடன் தான். அழகிய கடன், அழகில்லாத கடன், குறை உள்ள அப்படிலாம் எதுவுமே கிடையாது. கடன் என்றாலே என்னதான் அது? வட்டி இல்லாத கடன் தான். அழகிய கடன் என்ன? குர்ஆன் எதுக்கு அழகிய கடன் அப்படின்னு சொல்லுதுன்னா, வட்டி இல்லா கடன் அழகிய கடன் சொல்லல. அழகிய கடன் என்பது தர்மத்தை தான் அழகிய கடன் என்று சொல்றது. நீங்க ஒரு ஆளுக்கு தர்மம் கொடுக்குறீங்க இல்லையா, இதுதான் அழகிய கடன். இந்த இது அவருக்கு தர்மம், அல்லாஹ்வுக்கு கடன். நீங்க அல்லாஹ்வுக்கு கடன் கொடுத்துட்டீங்க, இவருக்கு தர்மத்தை கொடுத்துட்டீங்க. ஒரே செயலுக்கு ரெண்டு விதமான அர்த்தம். மனிதனுக்கு அது தர்மம், அல்லாஹ்வுக்கு அது கடன். அல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, மறுமை நாள் ஆகிரத்துல இந்த கடனுக்கு வட்டிக்கு மேல வட்டிக்கு மேல வட்டியை போட்டு பல மடங்கு நன்மைகளை திருப்பி கொடுப்பான்.
பல மடங்கு நன்மைகளை திருப்பி கொடுப்பான். இதுதான் அழகிய கடன். வட்டி இல்லா கடன் அப்படின்னு ஒரு கடன் இஸ்லாத்துல கிடையாது. கடன் என்றாலே வட்டி கடன் தான். நாம என்ன பண்றோம் உலகத்துல, கடன்னாலே வட்டி கொடுப்போம். வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஆட்டை நீங்க கடன் வாங்குனீங்கன்னா அது எக்ரிமெண்ட் ஓடும் போய் இந்த பத்திரத்துல எழுதுறாங்க பார்த்தீங்களா, எழுதும் போதே ஒரு பர்சன்ட் வட்டின்னு தான் எழுதுவான். கேட்டா அப்பதான் சார் செல்லும் இதுன்னு சொல்லுவான். அப்பதான் செல்லும், கடன் வட்டின்னு எழுதாம தான் இது செல்லவே செல்லாது. அப்படி கொண்டு வந்து விட்டுட்டான் அந்த உலகத்துல. அப்படிப்பட்ட உலகத்துல அழகிய கடன், அழகில்லாத கடன், குறைவுள்ள கடன், கருப்பு கடன், வெள்ளை கடன், மஞ்சள் கடன், நீ யாரு பேர் வச்சுக்கலாம். குர்ஆனுடைய வாசகத்தை பொறுத்த வரைக்கும் அழகிய கடன் என்றால் தர்மம், கடன் என்றால் வட்டியில்லா கடனு. அதான் இஸ்லாத்தினுடைய பார்வை. ஆக மொத்தத்தில் இந்த அத்தியாயம் மனக்கவலைகளை போக்குகின்ற ஒரு மாமருந்து. மனக்கவலை எதனால் போகும் என்றால் இரவு தொழுகையில் திருக்குர்ஆனை நிறுத்தி நிறுத்தி அழகாக ஓதி பிறகு திக்ரு தஸ்பீகளில் ஈடுபட்டு பிறகு அல்லாஹ்விடத்திலே துவா செய்வோம் என்று சொன்னால் இது மனக்கவலையை போக்கும் என்பது மாத்திரம் மாத்திரமல்ல. அஷத்து வக்அன் வஅக்வ கீலா, இதயத்துக்கும் நாவுக்கும் சிந்தனைக்கும் இடையில் ஒரு பிணைப்பை ஏற்படுத்தும். முன்னுக்கு பின் முரணா பேச மாட்டோம். நம்முடைய ஈமானை உறுதியாக்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இரவு தொழுகை இருக்கிறது என்கிறது என்று சொல்லுகின்ற அத்தியாயம் தான் சூரா முஸம்மில் அத்தியாயம். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.